காதல் என
தொலைபேசியில்
வாய்ஸ் ஆஃப் அனுஷனின் திருமண
TMF நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். நான் வந்து இப்போ நிற்கிற இடம் வந்து மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடியில வந்து மணல் ரோட் வாய்ஸ் ஆஃப் அனுசன் அண்ணாட கம்பெனிக்கு முன்னால் தான் நிற்கிறோம். இந்த வந்து பாருங்க, Voice of Anushan travels and tourism என்று கிடக்கு. அந்த voice of Anushan private limited, அடுத்த மெயின் ரோட்டு மணல் களுவாஞ்சிக்குடி என்று ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. 076 36 78 986. அடுத்த தொலைபேசி இலக்கம் ஒன்று கொடுத்துருக்காங்க, 074 07 68 349 என்ற தொலைபேசி இலக்கம் ஒன்று கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஏகே என்று சொல்லி வேற லெவல்ல போட்டிருக்கு. அதாவது நம்ம சோட் நேம் சொல்லிக் கொள்றது ஏகே அனுசன்னாட கம்பெனியை. இங்க வந்து ஒரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அனுசன்னாவை பற்றி விசாரிக்க போறோம். அனுசன்னாட்டே அனுசன்னாவை பற்றி கேட்க போறோம். எப்படி இருக்கீங்க, என்ன மாதிரி உங்களுடைய காதல் கதைகள், அப்படியே இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிற என்ன மாதிரி ஆரம்பிச்சீங்க, எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்துச்சு, அடுத்த அப்படி நிறைய விளக்கங்களை வந்து கேட்க போறோம். கேட்டதுக்கு அப்புறமா தூக்க பார்த்தாரு, ஏண்டா இடம் இல்லை தானே, பொதியில இடம் இல்லை, தூக்க பார்த்தாரு. கேட்டுட்டு இந்த வீடியோ ஒரு செம பண்ணா வந்து இருக்க போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவா வந்து இதை அமைக்க போறோம். வாங்க இப்போ உள்ள போகலாம். யாருங்க உள்ளே வேற லெவல்ல இருக்குது. ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வேலை செஞ்சு கொண்டு இருக்காங்க. இந்தியாவில் மிதுவண்ணா ஹாய், வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்ல சுகம், நீங்க?
நான் நல்ல சுகம். என்ன மாதிரி கம்பெனி வேலையெல்லாம் எப்படி போகுது?
பரவாயில்ல. பார்த்தீங்க வேலையெல்லாம் இப்போ டைம் வந்து விளங்கி உங்களுக்கு
ஓ, இப்போ வந்தா லேட் ஆயிடுது.
6
நாங்கள் வார வேலை இப்போ 6 மணி, ஏன்னா 5:30 ஆக போகுது.
5:30 6 மணி ஆகும்.
எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுற கம்பெனி?
நாங்கள் வந்து 6:30 7 மணி 7 மணி கூட்டிடுவோம்.
7 மணிக்கெல்லாம் பூட்டிடுவீங்க என்ன?
ஆனால் வந்து தொலைபேசி அழைப்பில் வந்து நீட்டாக இருப்போம்.
எனி டைம் இருப்பீங்க.
வாரவங்க நீங்கள் நேரடியாக வராட்டி பரவாயில்ல, எங்களோட ஃபோன் நம்பரில் கொடுத்தீங்கனே அதில் வந்து தொடர்பு கொள்கிற பட்சத்தில் எங்களோட மேனேஜர் கேட்பார்.
ஆமாம் ஆமாம். மேனேஜர் பாரு. தொலைபேசி இலக்கத்திற்கா சொல்லுங்களேன்.
தொலைபேசி இலக்கம் கடைக்கு வந்து நீங்கள் போட் பார்க்க வந்துருக்கீங்க.
அப்போ
பெஸ்ஸுக்கு படியாக தான் போட்டில் ஓட்டிங்க. தொலைபேசி இலக்கம் எல்லாம் பெஸ்ஸுக்கு எங்கள்கிட்ட போட்டை காட்டுங்க.
ஆமா, அதை கொஞ்சம் காட்டுங்க ப்ரோ.
சனு தொலைபேசி இலக்கம் கொஞ்சம் காட்டுங்க.
ஆமா
தம்பி தங்கம், நீங்கள் அங்கேருந்து வரும்போது இங்கே பாருங்க, படியா ஓட்டிங்க பாருங்க.
ஆமா, இந்த இருக்கு, இந்த இருக்கு.
076 சொல்லுங்க 36 78 986.
76 36 78 986.
அது வேலை ஷாட்டி 74 07 68 349.
அது 7 சாட்டிக்கு 74 07 68 349.
ஓகே, வேற என்ன டவுட் வேணுமா?
வேற ஒன்று வேணாம்.
அது
நம்பர் திரும்ப சொல்லிக்காரு.
எங்க
அந்த போன் நம்பர்
திரும்ப கேட்டேன்டா ஆளை வச்சு உள்ள அடைச்சு போட்டு நாங்க போயிடுவோம். திரும்ப கேட்டா
வேணாம், அந்த போன் நம்பர் வேணாம், எங்களுக்கு போன் நம்பர் வேணாம்.
ஓகே ஓகே. அப்ப இருங்க, என்னன்னு சொன்னா உள்ள பொஸ் நிக்காரு, அங்கட சனு நிக்காரு, இந்த மேனேஜர் நிக்க, அவங்கள்ட்ட காய்ச்சிட்டாங்க, அவங்க அடிக்க மாட்டாங்க நீங்க.
ஆ ஆ சரி சரி.
சரியா?
இல்ல முன்னுக்கே வந்து இப்படி ஃபயரா இருந்தா உள்ள எப்படி இருக்கும்னு தெரியலையே.
அப்படிலாம் இல்லடா, இப்ப நீங்க தெரிஞ்சபடி என்னோட அப்படி செய்யணும் என்ன?
ஆ okay okay.
அது தெரிஞ்சா கூட அப்படி பேச மாட்டோம். இதெல்லாம் ஒரு ஃப்ராங்க் மாதிரி.
இதெல்லாம் சும்மா ஒரு ஃப்ராங்க் மாதிரி ஃபன் தான்.
ஃப்ராங்க் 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 பண்ணு.
நீங்க இதெல்லாம் வந்து எடுத்து தூக்கி பட்டி அப்படி போடக்கூடாது அங்க இங்க.
அதுதான் அதுதான்.
சரியா? என்ன சரி அண்ணா, பாய் அண்ணா.
ஓகே ஓகே ஓகே, நன்றி, பாய்.
ஒரு நல்ல நல்ல மனசு, உண்மையிலே ஒரு நல்ல மனசு இந்த மனிதனுக்கு.
போங்கடாப்பா. இது வந்து ஃப்ராங்க் அப்படியா?
இல்ல
அப்புறம் ராஜாங்களா? சரி ஓகே.
திடீர்னு கேட்பாங்க எதிர்பார்க்க இல்லை. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா manager sir, nice to meet you.
Nice to meet you.
எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா?
ஆமாம், இல்லப்பா.
எப்படி போகுது வேலையெல்லாம்? நான் ஒரு மீடியா சார் ஒரு இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கேன் இந்த கம்பெனிக்கு, அதனால தான் கதிரில் இருக்கேன். சரியாங்க சார், என்ன மாதிரி போகுது இந்த கம்பெனி வேலையெல்லாம்?
வேலையெல்லாம் நல்லா தான் போகுது. அண்ணா வந்து இந்த ரெண்டு ஃபோன் தான் சொல்லி கையில் தந்தது.
ஆ
எனி டைம் ஃபோனு கால் வந்து கொண்டே இருக்கு. நைட்டில் 12:30க்கு வரும், மார்னிங் 4 மணி 4:30க்கெல்லாம் கால் வரும்.
ஏப்பா 12 மணிக்குமா கோல் எடுக்கிறீங்க? 12 மணிக்கெல்லாம் ஏதோ பண்ணி வைக்கிறோம் இல்லையா? அப்ப
என்னன்னு சொன்னா யூரோப்ல இந்த கோல் வரேன் என்ன அந்த டைம் பிரச்சனை.
இல்லை இல்லை, இது வந்து இந்த ஃபோனை இருக்குதானே, அந்த பிரசவத்துக்கு சொன்னாங்கல்ல ஃபோன், அதெல்லாம் வந்து எப்பயும் வந்து சைலண்டில் போடல, எனி டைம் ஒன்றில் இருக்கும்.
டைம். ஆமாம் ஆமாம். உண்மையிலே எனக்கு பிடிச்ச விடயம் என்னென்ன அண்ணாட்ட இருந்து கர்ப்பிணி பெண்களுக்காக இலவச ஆம்புலன்ஸ் சேவைன்னு சொல்லலாம் அப்படி வழங்கியிருக்காரு. உண்மையிலே அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அது உண்மையிலே அண்ணாக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றிகளையும் வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன உங்களுடைய கருத்து எப்படி இருக்கு?
ஆ, என்ன சொல்கிறேன்?
என்ன சொல்றேன்னு தெரியலன்னு.
ஆ
உண்மையிலே ஒரு பெரிய சேவை செய்து கொண்டிருக்காரு. இப்போ டைம் போய் கொண்டிருக்கு. நீ கம்பெனி வந்து க்ளோஸ் பண்ண போறாங்கன்னு, க்ளோஸ் பண்ணுற டைம் தான் நீ
ம் கம்பெனி வந்து க்ளோஸ் பண்ணாலும் வந்து எனி டைம் வந்து ஃபோனில் வந்து எடுக்கிறாங்களே தொடர்புல இருக்கு.
ஃபோனில் தொடர்புகள் இருக்கும். ஆ சரி, நன்றி உங்களை சந்திச்சு பேசினேல.
சரி சரி சரி.
சரி ப்ரோ, வேலையில் இருக்கார், ரொம்ப பிஸியாக இருக்காரு. அது காசு இல்லை, காசு இல்லை, மைக்கு மைக் எங்க போனாலும் சண்டைக்கு வரானுங்களே. சரி வாங்க அடுத்தது சன் யூஸ் மிஸ் சனு ப்ரோ, நண்பா சும்மா
வாங்க.
வணக்கம்.
இருக்கிறீங்களா?
நல்ல சுகம்.
நல்ல சுகமே.
ம்,
ஓகே, நாங்கள் வந்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய
சொல்லுங்க. Welcome drinks free தான் வந்து.
Welcome drinks குடிக்க வரல அண்ணாட்ட இப்போ ஒரு பெரிய ரகசியம் ஒன்று கேட்க போறோம்.
ஓகே.
அண்ணாட காதல் கதை, காதலிச்சிருக்காரு, அது சம்பந்தமா தான் கேட்க போறோம்.
கடவுளே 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 கடவுளே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை,
சரியா? அப்படி இல்லையா?
அப்படி ஒன்றும் இல்லை.
அதைத்தான் அண்ணாட்ட கேட்க போறோம். அங்க
ஆ, அண்ணன்
ஆஹா, அப்ப இங்கே என்ன இருக்கு ப்ரோ?
ஆ அப்படியா?
அண்ணாட்ட கேட்க போறோம் காதல் கதையை பற்றி.
ஆ இல்ல அண்ணா அண்ணாண்டு சொல்றேன்னா என்னத்தான் அண்ணாண்டு சொல்றானோ என்ன.
அதனாலதான் நாங்க இப்போ வந்திருக்கிறோம். சரியா? சரி சரி, ஓகே ஓகே ஓகே. அண்ணா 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 எல்லாரும் அண்ணா. உள்ள போயிட்டு நாங்க என்ன செய்யறாரு, எப்படி கதைக்காரா இல்லையா, அதை பற்றி நிறைய ரகசியம் கதைக்க போறோம்.
ஓகே. ஆ
அதனால தான் டிரெக்டா வந்து அண்ணாட்ட போகாம நான் அங்க இருந்து வந்தேன். ஒரு ஆளா சந்திச்சு சந்திச்சு உங்களெல்லாம் சந்திச்சு இப்ப அடியெல்லாம் வாங்கி தான் உள்ள வந்திருக்கேன்.
ஆ அப்படி என்ன என்னத்துக்கு அடிச்சு?
அடிக்காம என்ன செய்வாங்க, நான் ஃபோன் நம்பரை கேட்டுட்டேன், பட்டியால இருக்கிற ஃபோன் நம்பரை வச்சுட்டு.
ஆ அப்ப அதுக்கு அடிக்க தான்
அப்ப அடியெல்லாம் கேட்டு தான் உள்ள வந்து அண்ணாட்ட கேட்க அப்புறம் என்ன சொல்லுவாரா இல்லையான்றது தெரியும். சொல்லுவாரா அவரு?
எல்லாம் சொல்லுவாரு.
எல்லாம் சொல்லுவாருண்ணே, கண்டிப்பா சொல்லுவாருன்ற நம்பிக்கையில தான் நாங்களும் வந்திருக்கோம்.
ஓ
பாப்போம், அங்க அடி விழுதோ இல்லையோ தெரியாது. முன்னுக்கே இப்படி ஃபயரா இருந்தா என்ன ப்ரோ, உள்ள உள்ள போக எப்படி இருக்குமோ தெரியல.
அப்படியெல்லாம் இல்லை, நம்மட இது வந்து சும்மா உங்களை வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணணும் பண்றதுக்காக தான் அப்படி செஞ்சது.
என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட். சரி சரி. எப்படி போகுது வேலையெல்லாம்?
வெள்ளம் பிரச்சனை இல்லை, நல்லா போகுது.
பிரச்சனை இல்லையா? சும்மா இருக்கிறீங்க?
நல்ல ஷோ மாறிக்கிறோம்.
பிள்ளைகள் ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
கடவுளே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
அப்படின்னு நான் ஒன்றும் இல்லை. சரி சரி, நல்லபடியான சனு.
ம் ஓகே
ஓகே சனு, நன்றி. உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி.
ஓகே, நன்றி, சந்தோஷம். Okay, சந்திப்போம்.
Nice to meet you. அடுத்த சந்திப்போம்.
ஓகே.
என்னடா நடக்குது? வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். எங்களோட வாய்ஸ் ஆஃப் அனுஷன் டிராவல்ஸுக்கு வந்ததுக்கு உங்களுக்கு பெரிய ஒரு நன்றி, வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. அதுக்கு முன்னாடி நாங்கள் வீடியோ எடுக்கன்னு கேட்டோக்கு நீங்கள் ஒத்துழைக்கிறதே எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா.
நம்ம வீடியோ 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 நமக்கு முக்கியம்.
அப்படி இல்லைன்னா எவ்வளோ வேலை இருந்து அண்ணாக்கு இப்போ எங்கூட 5 மணிக்கு அண்ணா இப்போ கொழும்புக்கு போகணும். அப்படி வேலையில் இருந்தும் நான் வந்து கேட்ட உடனே நமக்கு இந்த ஒரு டைம் ஒதுக்கி இப்படி ஒத்துழைக்கிறதுல இந்த பெரிய மனசு வரணும். உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா அதுக்கு.
நன்றி, பிரச்சனை இல்லை.
அப்புறம் நான் எப்படி போகுது ட்ராவலிங்லாம்?
ட்ராவலிங்லாம் நல்லா போகுது தம்பி. நிறைய பேர் வராங்க, பார்த்துப்பீங்க. இப்போ கோடு வருது, புக் பண்றாங்க, எல்லாம் செய்கிறாங்க, பரவாயில்ல.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இப்போ ஆரம்பம் போ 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 எல்லாம் வந்துடும், நம்பிக்கை இருக்கு.
அது ஆமாம் அண்ணா.
ம்
இப்போ இளம் சமுதாயம் வந்து யூடியூப் செய்கிறவங்க ரொம்ப ஆர்வத்தில் இருக்காங்க.
ம் ம்
இப்போ அவங்களுக்காக நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க?
நம்ம அத்தாக்களுக்கு மோட்டிவேட் பண்றதுக்கு பெரிய ஆளும் கிடையாது. இருந்தாலும் யூடியூப்ல வந்து வீடியோ ஓட மாட்டா நல்லா காசு வரும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நாங்களும் இந்த அளவுக்கு தெரிய ஒன்று வந்து ஃபேமஸ், நிறைய பேருக்கு தெரிய வரும். அதை தாண்டி இப்போ யூடியூப்ல வந்து ஒரு இன்கம் வரக்குள்ள பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்களோட அடுத்த கட்ட நகர்வுல வந்து உங்களால் அவங்களோட இன்கம் திருவிழா வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து எடுத்த உடனே வந்து நினைக்கிற மாதிரி வந்து காசு வராது. முதல் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து 1000 சப்ஸ்கிரைபர், 4000 வாட்ச் டைம் வந்து கண்டிப்பாக தேவை. அதை எடுத்து அப்புறம் ஒரு 2 மாதம் 3 மாதம் போய் போகணும் உங்களுக்கு சம்பளம் பாரத்துக்கு. அப்போ நீங்கள் ஒரு $100 வந்ததுக்கு பிறகுதான் வந்து நீங்கள் இது பண்ணலாம், சொன்னால் பரவாயில்ல, ஏதோ கடவுளோட புண்ணியத்தில் கொஞ்சம் கஸ்டமர் வந்துட்டு இருக்காங்க, வளைச்சி வளைச்சி பரவாயில்ல. ஒரு சில வருது. நாங்கள் மட்டும் வாகனம் எடுத்து நாங்கள் செய்யல, பக்கத்தில் வளைச்சி வளைச்சி இருக்கிற நிறைய பேர் வந்து வேன் சும்மா எடுக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு நாங்கள் தொழில் கொடுக்குறோம். இப்போ வந்த கோல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு வேற ஒரு வேன் என்ன, வேற ஒரு வேனை வந்து நான் ஹையர் பண்ணி கொடுக்குறோம், அவ்வளோதான்.
ஆமாம்.
இதுவும் செய்கிறோம். என்ன அவங்களோட தொழில் வந்து பாதிக்கப்படக்கூடாது. நீங்கள் கேள்வி கேட்கல, நாங்கள் சொல்கிறோம் பதில்.
சரி, நான் அடுத்த வந்து நான் நிறைய நாளாக கேட்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. இந்த யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிக்கணுமெண்டு உங்களுக்கு எப்படி ஐடியா வந்தது முதல் முதலாக?
யூடியூப் சேனல் ஆரம்பிக்க வேண்டிய ஐடியா வந்தது தம்பி. இப்போ நான் கதைப்பேன் தானே, ரேடியோக்குள்ளே போயிட்டு வந்தது பிறகு எனக்கு கதைக்கிறதுக்கு ஒரு தளம் வேணும். டிக்டாக்கை பயன்படுத்துகிறேன். டிக்டாக்கில் சும்மா காய்ச்சி கொண்டு வந்தாலும் வந்து காசு வராது. இதே கதையை நம்ம யூடியூப்ல கதைக்க போனோம்னு சொன்னால் காசு வரும்னு சொல்லிட்டு நான் ஆரம்பிக்கல. மெயினாக சொன்னால் நம்ம திறமையை வந்து வழிகாட்டணும். கதைக்கு கதைச்சு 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 கதைக்கிறேன்னா விருப்பம். அப்போ அந்த கதையில சேர்த்து காசும் வரும் என்ன. அப்போ நம்மளோட திறமையை வந்து வெளிக்காட்ட மாதிரி இருக்கும். யூடியூப்ல இருந்து ஒரு இன்கம் வரும். அந்த இன்கத்தை வச்சுக்கொண்டு நம்மளோட ஃபேமிலியையும் பார்க்கலாம், நம்மளால முடிஞ்ச இதையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படித்தான் ஆர்வம் வந்தது. அது நானும் ஒரு சில யூடியூபர்களை வந்து பார்க்கக்குள்ள வந்து நம்மளும் கதைப்பேன் தான் இருப்பேன். ஒவ்வொரு யூடியூபரையும் பார்க்கக்குள்ள வந்து நம்மளுக்கும் அந்த அப்படி ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சு வீடியோ போடணும்னு விருப்பம் வந்தது. அப்புறம் போட ஆரம்பிச்சதுதான்.
இந்த கேள்வி கேட்ட காரணம் என்னடான்னா, நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்தது உங்களை பார்த்து தான்.
கடவுளே.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பெஸ்ட்டாக வந்து நான் அப்படி ஒரு யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லி தும்மங்காணியில் வச்சு கேட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதான் பெஸ்ட்டாக அவடத்தை வச்சு நீங்கள் சொன்ன இதை வச்சு கூட தான் நான் ஆரம்பித்தேன்.
ஆமாம். ஆ
அதான் கேட்போம்னு கேட்டுனான். அடுத்ததான் நான் வந்து இந்த ட்ராவல்ஸில் வந்து என்னென்ன மாதிரி என்ன செய்கிறீங்க, அதை பற்றி ஒருக்கா சொல்ல முடியுமா?
ஆ ம். நாங்கள் இப்போதைக்கு டிராவல்ஸில் இப்போ செய்கிறது வந்து நான் வாகனங்கள் மட்டும் கொடுத்து கொண்டிருக்கோம் டிரைவரோட.
டிரைவர்.
இப்போ வெளிநாட்டில இருந்து நிறைய பேர் வருவாங்க, இங்க இருந்தும் நிறைய பேர் நிறைய வாகனங்கள் புக் பண்ணுவாங்க. இப்போ செண்டை காருக்கு போறாங்கன்னு சொன்னா வந்துட்டு அங்கே ஒரு அட்வான்ஸ் வந்து கொடுக்கணும். வாகனத்துல சின்ன ஒரு கீறல் விழுந்தாலும் வந்து அவங்கள்ட்ட இருந்து பெரிய ஒரு தொகை ஒன்று வாங்கி எடுப்பாங்க. என்ன இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அடுத்த கிலோமீட்டர் கணக்கு கொடுப்பாங்க, அன்லிமிட்டட் கொடுப்பாங்க. ஆனால் அது வந்து எல்லாரும் ஓடின வாகனங்கள் என்ன ஏன்னா புதுசா நீங்க டிரைவர் சொன்னா நீங்கள் எடுத்தா ஓடுறான்.
ஆமாம்
அப்போ உடைச்சு கொண்டு விட்டு அரவாசியில் வச்சிருப்பாங்க. நீங்க எடுத்து போக்குள்ள வந்துட்டு அதுக்குள்ள பழுது வந்துடும். பழுது வந்தாலும் நீங்க வந்து செய்ய வேண்டிய வரும் என்ன.
ஆமாம்.
அதுல வந்து உங்களுக்கு பெரிய லோஸ்ட் இருக்கு. அப்ப நாங்க இப்ப டிரைவரோட வந்து கொடுக்கக்குள்ள வந்து உங்களுக்கு அது சேஃப். நாங்க எவ்வளவு அமௌண்ட் பேசுறோமோ அந்த அமௌண்ட் மட்டும்தான் உங்களுக்கு செலவு போகுது.
ம்.
இது டெண்டக்காரருக்கு போகல, ஏன்னா நான் எடுத்திருக்கேன். நாங்க ஒரு சின்ன கீழே விழுந்தது எவ்வளவு காசு கொடுத்துருக்கிறோம், பழுதா அவங்ககிட்ட இருந்த பழுதுக்கெல்லாம் வந்து நாங்க எவ்வளவு வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம். இப்படிதான் நிறைய செஞ்சிருக்கோம். அப்போ ஒரு சிறந்த ஒரு பாதுகாப்பான குறைந்த விலையில, மற்றவங்களோட ஒரு குறைந்த விலையில ஒரு பாதுகாப்பான ஒரு போக்குவரத்து சேவையை கொடுக்கணும் என்றது மெயின்.
கொடுங்க.
இப்போ மெயினா வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க வேன், கார் எல்லாம் வந்து என்னென்ன கொடுக்கணுமோ அது கொடுத்து கொண்டு வரோம். ஒரு ட்ரிப் ஒன்று வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். அடுத்த காலப்போக்குல வந்து நாங்கள் எல்லாம் ஒரு பேக்கேஜாக வந்து கிரியேட் பண்ணி நாங்களே வந்து சுற்றுலா வந்து அரேஞ்ச் பண்ணுவோம்.
ஆமாம்
இப்போ நீங்கள் போறீங்க கப்பிள்ஸ் ஒரு இது போறீங்கன்னு சொன்னா நாங்கள் ஒரு விலையில வந்து வேனுக்கு இந்த விலை, எங்கள் ட்ரிப் ரூமுக்கு இந்த விலை, சாப்பாட்டுக்கு இந்த விலை, இந்த இடம் பார்க்குறது இந்த விலைன்னு சொல்லிட்டு என்ன உங்களுக்கு டிக்கெட் இல்லாமல் எடுத்து போக வேண்டியிருக்குன்னு அதெல்லாம் சேர்த்து ஒரு பேக்கேஜாக வந்து கிரியேட் பண்ணி உங்களுக்கு தருவோம்.
ஆமாம்.
உங்களோட ஹாலிடே, வெளிநாடு வர ஹாலிடே வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி அவங்க என்ன அவங்க டைம் செலவழிச்சு போகிறாங்கன்னு சொன்னா ஒரு மெமரி ஃபுல்லான ஒரு இடத்த வந்து பார்க்கணும், மனசுக்கு ரிலாக்ஸ் இருக்குன்னு. அப்போ அப்படி ஒரு இடத்தை வந்து நாங்கள் கிரியேட் பண்ணி கொடுப்போம். அது அப்படித்தான் செய்யற ஐடியா இருக்கு.
சரியா.
இப்போதைக்கு அதை கற்றுக்கொள்ளும் வரைக்கும் இப்போதைக்கு நார்மலாக வந்து நாங்கள் வாகனம் மட்டுமே இப்போ நாங்கள் கொடுத்துக்கொண்டு வரோம்.
அடுத்தண்ணா.
அடுத்த சர்ப்ரைஸ் டெலிவரியும் செய்கிறோம். நிறைய பேர் தூரங்களில் இருந்து கொண்டு தங்களுடைய பிள்ளைகளுக்கு தம்பி செய்கிற மாதிரி தானே, பதிவு செய்கிற மாதிரி தான். தூரத்துல இருந்து யாராவது வராங்க அவங்க ஊர்ல வந்து அவங்களுக்கு அன்புக்குரியவங்களுக்கு சர்ப்ரைஸ் டெலிவரி செய்யணும்னு சொன்னா அவங்களை அன்புக்குரிய கிஃப்ட் எல்லாம் கொடுக்கணும்னு சொன்னா அதை நாங்கள் செய்து கொண்டு வரோம்.
சரி அண்ணா, இப்போ கேட்கணுமெண்டு எனக்கு தோணுது, நீங்கள் வந்து காதலிச்சிருக்கீங்களா இல்லை உங்களோட திருமணம் எப்போ, அதை பற்றி எங்களுக்கு ஒரு சொல்ல முடியுமா?
ஓகே. ஆ ஆ
அதாவது எங்களுக்காக சொல்ல முடியுமா? ஒரு ஆசை கேட்கணுமெண்டு.
காதல் என்ன? காதல் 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 காதலை பத்தி சொல்லணும்னு சொன்னா வந்துட்டு அதை பத்தி இப்ப அப்டேட் தெரியல. என்ன காதலை பத்தி இப்போதைக்கு வந்து அப்டேட் தெரியலாது. தருவோம், கண்டிப்பா தருவோம். வேணா கல்யாணத்தை பத்தி தரலாம். அப்ப காதல் பெருசா கல்யாணம் பெருசா?
காதல் தான் இப்போ முக்கியமா இருக்குன்னா
கடவுளே, அப்பா தம்பி வந்து காதலியா போறாரியா?
அப்படின்னு இல்லை, கல்யாணம் தான் பெருசு.
காதலிச்சு தானே கல்யாணம் கட்டலாம் அப்படி.
கல்யாணம் தான் பெருசு.
என்னன்னு சொன்னா இப்ப கல்யாணம் பண்ணி சொன்னா தம்பி, எனக்கு இப்ப 24 வயசு, இன்னொரு 3-4 வருஷம் போட்டு 27 28 வயசுக்கு பிறகுதான் கல்யாணம்.
27
கல்யாணம்னா கல்யாணம்.
கல்யாணம் கல்யாணம்.
லவ் அதுக்குள்ள வந்தாலும் பண்ணலாம், இல்லை இப்பயும் பண்ணலாம், இதுக்கு மேல பண்ணி வைக்கலாம். சரியா? அது தெரியா என்ன? அது இப்ப அப்டேட் கிடையாது.
சொல்ல முடியாது அதெல்லாம்.
ஓ
பொம்பளை வாங்கி
ஆ
ஆ
பொம்பளை வாங்கி யாருக்கு
சரி அண்ணா, உண்மையிலே நீங்களும் போகணும், டைம் ஆகுது.
ம் ம்
இவ்வளோ நேரம் நம்ம கூட வந்து பேசினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓ
சரி அண்ணா, முடிச்சுக்கொள்வோம்.
ஓகே ஓகே தம்பி, சந்தோஷம். இன்றைக்கு வந்து காதலை பத்தி கேட்டீங்க, கல்யாணத்தை பத்தி கேட்க உங்களோட வீடியோ எல்லாம் பெற போகுது அண்ணாட கல்யாண டேட் மாதிரி வாய்ஸ் ஆஃப் பண்ணி இப்போ தம்பி வந்து போறோம் அப்படின்னு சொன்னா வாய்ஸ் ஆஃப் அனுஷனின் திருமண திகதியை அறிவித்து விட்டார்.
ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. நிறைய நாள் ஆசை தான் கேட்டேன், அப்படியே போட்டுருக்கோம்.
சரி ஓகே, சந்தோஷம். என்ன அப்படியே ஒரு அதான் கணக்கா 27 28 வயசு கணக்கா வயசு என்ன அப்ப கட்டுவோமே.
ஆமாம் ஆமாம், சரியான விஷயம்.
என்ன அம்மாட வீடு கட்டி முடிக்கணும், அந்த கட்டிப்படுது, அப்புறம் சின்ன சின்ன வேலை இടக்கு நமக்கு கண்டு ஒன்று உருவாக்கணும்.
அதுதான்.
அப்ப அதுக்கப்புறம் கல்யாணம். சரியோ? சரி தம்பி, ஓகே.
சரி அண்ணா, நன்றி அண்ணா.
அண்ணாவோட வளர்ந்தானே, அண்ணாவோட வளர்ந்தாங்க.
ஆ ஓ நல்லா வளர்ந்த இன்னும் வளருவாய்.
நன்றி அண்ணா.
நன்றி.
உங்களோட வார்த்தை
ஓ, நீ மட்டும் இல்ல, உன்னை திறமை உன்னை முயற்சி எல்லாம் வளரும். அது சொல்லு.
என்னன்னா கொஞ்சம் பேச மாட்டேன், அவ்வளவுதான். கொஞ்சம் போக போக தான் பழகணும்.
இந்த பேசுற, இதோட என்ன பேசுற?
எப்படி சொல்றேன் அதெல்லாம்.